நீளாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜி நிகழிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயற் புதுவையாண்டாள் அரங்கற்குப் பன்னு திருப்பாவை பல்வதியம் இந்நிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்ன விதியென்ன இம்மாற்றம் நான் கடவா வண்ணமே நல்கு. ஆண்டாளுடைய அனுபவ பரிவாகமான திருவாக்கு சங்கத்தமிழ் மால முப்பதான திருப்பாவை. அதில் இன்றைய நாள்பாசுரம் ஒரு முக்கியமான பாசுரம். எல்லாரோடையும் தான் சேர வேண்டும். இத்தனை நாட்களும் பகவத் அனுபவம் கிடைக்காமல் பிரிவாற்றாமையாலே துடித்தது அத்தனையும் தவிர்ந்து அதெல்லாம் விலகி எம்பெருமானோடும் அவன் அடியார்களோடும் கூடியிருந்து குளிர வேண்டும் என்று ஆண்டாள் பிரார்த்திக்கிற பாசுரம். இப்பாசுரத்திலே எப்பப்படியெல்லாம் தனக்கு அனுபவத்தை வேணுங்கிறதை ஆண்டாள் வேண்டிக் கொள்ளுகிறாள். இதையே ஒரு சம்சாரி ஜீவாத்மா சரீரத்தை துறந்து அர்ச்சிராதி மார்க்கத்தில் போய் ஸ்ரீவைகுண்டத்தை அடைந்து பகவானை அனுபவிப்பதற்கு உறுப்பாகவும் சொல்லுவார்கள். நேற்றைய பாசுரத்திலே சாமியாபத்தி மோக்ஷங்கிறத பற்றி ஆண்டாள் பிரஸ்தாவித்தாள். இன்றைய பாசுரத்திலே சாயுஜ்யம் மோக்ஷம் என்பதை தெரிவிக்கிறாள். சோஷ்ணுதே சர்வான் காமான் சஹ பிரம்மணா விபஸ்சிதா என்று உபனிஷத் வாக்கியம். சஹ அஷ்ணுதே, ஒரு ஜீவாத்மா பத்தாத்மா உடல் நீங்கி முக்தாத்மாவாகிறான், ஸ்ரீவைகுண்டத்தை பிராபிக்கிறான். சர்வான் காமான் சஹ பிரம்மணா விபஸ்சிதா, பிரம்மணா சக பிரம்மத்தோடே சேர்ந்து அந்த எம்பெருமானுடைய எண்ணிலடங்காத கல்யாண குணங்களை ஆனந்தமாக அனுபவிக்கிறான். பகவானுடைய குணங்களை அனுபவிக்க அனுபவிக்க அதனால் ஒரு பிரீதி ஏற்படுகிறது. சொல்லமாளாத ஒரு பிரீதி, இவ்வளவென்ன அளவிட முடியாத பிரீதி, அனுபவஜனிதமான பிரீதி. பிரீத்தி ஏற்பட்டதுனாலே ஏதாவது செய்ய வேண்டுங்கிற துடிப்பு பிறக்கும் இல்லையோ. அனுபவத்தை கொடுத்துட்டார். நேற்று வரை இந்த அனுபவத்துக்கு நாம் யோக்கியதை உடையோர்கள் அல்லோம்.
இன்னைக்கும் இதற்காக ஒன்றும் பெருசாக செஞ்சு நாம் இந்த இடத்துக்கு வந்துவிடலே. ஆனாலும் பகவான் தன்னுடைய கடாட்ச விசேஷத்தாலே நமக்கு வைகுண்டத்தையும் கொடுத்து தன்னுடைய கல்யாண குண அனுபவங்களையும் கொடுத்திருக்கிறார். இந்த கிருத்தஜதையிலேயே பிரீத்தி அதிகமாகப்படும். இப்படிப்பட்ட ஒரு உபகாரத்துக்கு என்ன திரும்ப பிரத்யுபகாரம் செய்ய போகிறோம் என்று தேடி பார்த்தாலும் கிட்டாது. ஒரு பக்கம் பிரத்யுபகாரமே இல்லைங்கிறதுனாலே பிரீத்தி அதிகமாகப்படுறது, இன்னொரு பக்கத்தில் அபரிமிதமான கல்யாண குணங்களை அனுபவிக்கிறபடியாலேயும் பிரீத்தி அதிகரிக்கிறது. ஆக அனுபவ ஜனித பிரீத்தி, பிரீத்திகாரித கைங்கரியம். நமக்கு பகவானிடத்தில் ஏற்பட்ட பிரீத்தி ஸ்நேகத்துக்கு ஏதாவது ஒரு வடிகால் தேவை. வடிகாலாகத்தான் கைங்கரியங்களை பண்ணுகிறான். எந்தெந்த உருவத்தை எடுத்துண்டு எந்தெந்த லோகத்துக்கு போய் எப்பப்படியெல்லாம் கைங்கரியம் செய்ய வேண்டுமோ அத்தனையும் ஒரு முக்தாத்மா பண்ண தொடங்குகிறான். இதைத்தான் அனுபவ ஜனித பிரீத்திகாரித கைங்கரிய ரூபமான பரமபுருஷார்த்த லக்ஷண மோக்ஷம் என்று சொல்லுவார்கள். ராமானுஜ சித்தாந்தத்தின்படி முக்தி வைகுண்ட பிராப்தி என்றால் என்ன என்று கேட்டால் பகவத் கல்யாணகுண அனுபவஜனித பிரீத்திகாரித கைங்கரியமே பரமபுருஷார்த்த லக்ஷண மோக்ஷம். பகவத் கல்யாண குணங்களை அனுபவித்து அனுபவஜனித பிரீத்தி ஏற்பட்டு பிரீத்திகாரிதமான கைங்கரியத்தை செய்கிறோம். சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காதனமாம், நின்றால் மரவடியாம் என்ன ஆழ்வார் பாரித்தா போலே ஆதிசேஷன் செய்யும் எல்லா கைங்கரியத்தையும் நாம் செய்ய பெறுகிறோம். அப்போ கல்யாண குண அனுபவம் முக்கியம், அனுபவத்தினால நமக்கு ஏற்படுற பிரீத்தி முக்கியம், பிரீத்திக்கு போக்கு வீடாக கைங்கரியம் பண்ணுவது முக்கியம். இதே நம்மாழ்வார் சாதித்தார். மேலை தொண்டு உகழித்து அந்தி தொறும் சொல்லு பெற்றேன், அந்தி தொழும் சொல்லு பெற்றேன். இனி கடைசியாக உன்னை சேவித்து கைங்கரியம் பண்ணும் பாக்கியத்தை பெற்றுவிட்டேன். அப்போ ஆனந்தம் எப்படி இருக்குங்கிறார். மேலை தொண்டு உகழித்து மேன்மேலன ஆனந்தம் பெருகி இதற்கு நிகரான ஆனந்தம் இதுவரை நாம் பார்த்ததில்லை, இப்போதிருக்கும் ஆனந்தமே எப்போதும் என்ன நித்தியமான ஆனந்தத்தில் ஈடுபடுகிறானோ இல்லையோ, அதைத்தான் சாயுஜ்யம் மோக்ஷம் என்று கொண்டாடுகிறார்கள். அதைத்தான் ஆண்டாள் இருபத்தி ஏழாவது பாசுரமாம் இன்றைய நாள் பாசுரத்திலே பிரார்த்திக்கிறாள். சாமியாபத்தியை பிரார்த்தித்தது இருபத்தாறில், சாயுஜ்யத்தை பிரார்த்திப்பது இருபத்தி ஏழில். ரொம்ப ஆச்சரியமான பாசுரம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பரகொண்டு யாம்பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்னாக சூடகமே தோள்வலையே தோடே செவிப்பூவே பாடகமே என்று அனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்க வழிவார கூடியிருந்து குளிர்ந்து ஏலோர் எம்பாவாய் என்று பிரார்த்திக்கிறாள். கூடியிருந்து குளிர வேண்டும்ங்கிறது ஒரு மனித நேயக் கொள்கை.
உலகம் முழுக்க எல்லாராலுமே ஆசைப்பட வேண்டிய ஒரு கருத்து, கூடியிருக்க வேண்டும், எந்த சண்டை சச்சரவுகளும் கூடாது, மனஸ்தாபம் கூடாது, ஏற்றத்தாழ்வுகள் கூடாது, காழ்ப்புணர்ச்சியோ பொறாமையோ கூடாது, சாந்தி நிலவ வேண்டும், கூடியிருக்க வேண்டும், குளிர்ந்து அது குளிர்ச்சியாகவும் இருக்க வேண்டும். நாம் எல்லாரும் கூடியிருக்கணும்னு பார்த்துட்டாலும் நமக்குள்ள சண்டை சச்சரவுகள் இல்லாட்டாலும் ஆத்தியாத்மிக ஆதி தெய்வீக ஆதி பௌத்திகங்கள் அது நம்மளை போகவே விடாது இல்லையோ. நம்ம வேணால் சண்டை போடாது இருக்கலாம், ஆனால் தெய்வம் கொடுக்குற இயற்கை உபாதைகள் எத்தனை, ஆரோக்கிய கேடுகள் எத்தனை, இதெல்லாம் வந்துட்டே இருக்கும் இல்லையோ. அதைத்தான் ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள். இதை எங்களால் செலுத்திட முடியாது, எங்களால் போக்கிவிடுறதுக்கு முடியாது, இதை தேவரீரே போக்கி கொடுக்க வேண்டும். ஆக குளிர்ச்சி ஏற்பட வேண்டுமென்னால் அது நீ கொடுக்கும் பரிசாக இருக்க வேண்டும்னு ஆண்டாளுடைய பிரார்த்தனை. ரொம்ப ஆச்சரியமான பாசுரம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, கூடாரை கூடமாட்டோம் என்றிருப்பாரை, பகவானிடத்திலே உன்னோட நான் சேவிக்கிறதில்லை கூடுறதில்லை அப்படின்னு ஆறு சொல்லுகிறானோ, கூடாரை வெல்லும் அவர்களை ஜெயிக்கக்கூடிய சீர் கல்யாண குணம் படைத்தவனே, கூடார வெல்லும் சீர் கோவிந்தா. வைக்காத உடனே சாதித்தார். அப்போ கூடுவோம்னு இருந்தா, கூடமாட்டோம்னு இருந்தால் ஜெயிச்சிருவர், கூடுவோம்னு இருந்தால் தோத்துருவர். தாமே வச்சுக்க வேண்டியதான். கூடார வெல்கிறார்னு சொன்னால், கூடுவோம்னு சொன்னால் தோற்கிறார் என்பது தன்னடையே கிட்டும். கூடார வெல்லும் சீர் கோவிந்தா, மாடுகன்னுகளை ரட்சிக்கபடியாலே காம் விந்ததி கோ காம் பாலயதீதி கோவிந்தா, மாடுகளை அத்தனை ரட்சிக்கிறான், அதனால கோவிந்தன். கூடார வெல்லும் சீர் கோவிந்தா, உந்தன்னை பாடி உன்னுடைய திருநாமங்களையும் இந்த உன்னுடைய சீரையும் கல்யாண குணங்களையும் எம் ஆனந்தத்துக்கீடாக பாடி உந்தன்னை பாடி பரகொண்டு யாம்பெரு சம்மானம். ஆக கூடார வெல்லும் சீர் கோவிந்தா, உந்தன்னை பாடி பறை கொண்டு, பறை பறைங்கிறது பிராபியமாகிற கைங்கரியம். உந்தன்னை பாடி பறை கொண்டு, அதுதான் பாடின்னு சொல்லி பறை கொண்டுங்கிறதுனாலே பாடுதல் பகவானை பற்றின் நாம சங்கீர்த்தனம் மற்றவையை பண்ணுதல், பறை கொள்ளுதல் பிராபியமாகிற கைங்கரியத்தை பெற்றுக்கொள்ளுதல். உந்தன்னை பாடி பறகொண்டு யாம் பெரு சம்மானம், நாங்கள் இப்போ பெறப்போகிற சம்மானம் இருக்கிறதே, நீ தான் பறைங்கிற பிராபியத்தை கொடுக்க போகிறாய், அதுதான் சம்மானம். அந்த சம்மானம் யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால், அது ஊரெல்லாம் கொண்டாடும்படி இருக்க வேண்டும். எந்த ஊர்க்காரர்கள்லாம் இது வரைக்கும் இவர்கள்லாம் கண்ணனிடத்தில் போகவே கூடாது அப்படின்னு தடுத்து தடுத்து எங்களை ஒழிச்சு வச்சிருந்தாலோ அவ மூக்கு மேலே விரல வச்சுடணும். நாடு புகழும் பரிசினால் நன்றாக, ஊரெல்லாம் புகழக்கூடிய பரிசாக நன்றாக சூடகமே தோள்வலையே தோடே செவிப்பூவே பாடகமே என்ற அனைய பல்கலனும் யாமணிவோம். அஞ்சு திருவாபரணங்களை சொல்லி இதெத்தனை சாத்தி கொள்ளப் போகிறோம்னு சாதிக்கிறாள். சூடகம் கைகளிலே அணிந்து கொள்ளுகிற ஆபரணம், தோள்வலை தோளிலே சாத்தி கொள்ளுகிற ஆபரணம், தோடு கீழ்காதிலே அணிந்து கொள்ளுவது, செவிப்பூ மேல்காதிலே அணிகிற மேல் தோன்றிப்பூ.
பாடகம் காலிலே அணிந்து கொள்ளுகிற ஆபரணம். சூடகமே தோள்வலையே தோடே செவிப்பூவே பாடகமே என்ற அனைய பல்கலனும், நான் இங்கேயான் நாலு விட்டிருக்க போகிறேன், விடாத்து விட்டிருக்கிற எல்லா ஆபரணத்தையும் சேர்த்து நடுங்கோ என்ற அனைய பல்கலனும் யாம் அணிவோம், நாங்கள் அணிந்து கொள்ளுவோம். யாமாக அல்ல, நீயும் நப்பின்ன பிராட்டியுமாக பூட்ட யாம் அணிவோம். சூடகமே தோள்வலையே தோடே செவிப்பூவே பாடகமே என்ற அனைய பல்கலனும் யாமணிவோம். ஆடையுடுப்போம், அதற்கப்புறம் நீ உடுத்து கிளைந்த பீதகவாடையை உடுத்தி விட வேண்டும், அவ்வாடையை நாங்களும் உடுப்போம். அதன் பின்னே பார்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார. அதுக்கடுத்தது போஜனம். முதல்ல ஆபரணத்தாலே அலங்காரம், அடுத்து வஸ்திராலங்காரம், அடுத்தது செவிக்குணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படுங்கிற மொழியும். இப்போ உடம்பு தேக ஆபரணம்லாம் முடிஞ்சு போச்சுன்னா இனிமேல் வயிற்றுக்கு ஆபரணம். அதை தாண்டாள் அடுத்து சாதிக்கிறாள். இப்பாசுரத்துக்கு மற்ற எதனால பெருமை வந்ததோ அல்லவோ, இப்போ சொல்ல போகிறதுனால பெருமை வந்தது நிச்சயம். எத்தனையோ அர்த்தங்கள், சாயுஜ்ய மோட்சம்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இங்கே சாயுஜ்ய மோட்சத்தை பார்ப்போம், அங்கே போய் சாயுஜ்யத்தை அப்புறம் வைத்துக் கொள்ளுவோம். என்ன ஆண்டாள் சூடகமே தோள்வலையே தோடே செவிப்பூவே பாடகமே என்ற அனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம். அதன் பின்னே பார்ச்சோறு, பாலால சமைக்கப்பட்ட சோறு பார்ச்சோறு. சோற்றை சமைத்து பாலை கலப்பது கூடாது, அது ஆண்டாள் பாடலை. அது ரொம்ப சுலபமாக நம்மளே பண்ணிடுவோம். பாலைத்தான் அடுப்பில் ஏற்றணும், அதில் ஆங்கொன்றும் இங்கொன்றுமாக ரெண்டு அரிசி கண்ணில் பட வேண்டும். பாலில் கொதித்து கொதித்தே அரிசி சமைக்கப்பட வேண்டும். அதுதான் பார்ச்சோறு. பார்ச்சோறு மூட நெய் பெய்து, அதுக்கு எவ்வளவு நெய் குத்தணும்னா எவ்வளவு பாலோ அத்தனை நெய். ஆக பால்ச்சோறு மூட நெய் பெய்து, பார்ச்சோறு முழுக்க நெய்யை நிறையாக ஊற்றி மூட நெய் பெய்து முழங்கை வழிவார. எத்தனை அரிசி துண்டு காணப்படுறதோ அத்தனை முந்திரி பருப்பு, எத்தனை முந்திரியோ அத்தனை திராட்சை, எத்தனை திராட்சையோ அத்தனை பாதாம் பருப்பு. இப்படி போட்டிருந்தா தான் அது நன்னா இருக்கும். ஆக பார்ச்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார. அதில் இருக்கிறது சமைக்கப்பட்ட உடனே நெய் மேலே தங்கு முல்லையோ, அது தங்கி கையில் நம்ம வாங்கிக்கச்சே அப்படியே முழங்கை வழியாக நெய் கொட்டுறது, அது எதிர்த்து வருகிறதான். கீழே ஒரு பாசுரத்தில் ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்பான்னு சொன்ன மூல்யம். இப்போ இந்த பாசுரத்தில் பார்த்தா இனிமே அந்த பாத்திரத்தில் நெய்யை எங்கேயான்னு நம்ம விட்டோம்னா அது எதிர்பொங்கி தான் மீதளிக்கும். அந்த அளவுக்கு கூடியிருந்து குளிர வேண்டும். ஆக பாடகமே என்ற அனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம். அதன் பின்னே பார்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார. அந்த நாளெல்லாம் அடியேன் சொல்றது திருமல திருப்பதி தேவஸ்தானத்தில் கூட்டமில்லாது இருந்த காலத்தில் அடியனுடைய திருத்தகப்பனார் அங்கே தான் வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகத்தில் வாசிச்சார், சிரோமணி வாசி. அடியேன் சொல்கிறது ஒரு ஐம்பது அறுபது வருஷம் கூட இருக்கும். அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கீழே எல்லா பிள்ளைகளும் கீழே திருப்பதியில் தான் பாடசாலை. வியாழக்கிழமை தோறும் மேலே போகணும், ஏன்னா அங்கே கைங்கரியப்பரர்கள் கிடையாது.
ஆளே கிடையாதுன்னு வச்சுங்கோ திருமலையிலே. அதனால் இங்கிருந்து கீழே போய் பாடசாலை பிள்ளைகள் போனால் தான் கைங்கிறதுக்கு ஆள். எல்லாரும் கீழேருந்து மேலே ஏறி போகணும். போனால் பெருமாளுக்கு வெள்ளிக்கிழமை கார்த்தாலே திருமஞ்சன கைங்கரியம் நடக்கிறது சொல்லியோ, அதுக்கு கூட இருந்து எல்லா உதவிகளும் பண்ணலாம், நாமே கிட்டக்க இருக்கலாம். அந்த அளவுக்கு பெருமான் அனுமதித்து வைத்திருந்தார். அப்பவும் இந்த ஜீயர் சேவை கார்த்தால சாத்துமுறை சேவை உண்டு. அழைச்சின்னு போகணும்னா திருமத்தஸ்தர்களும் பாடசாலையில் இருப்பா, அத்வைதிகளும் இருப்பா, துவைதிகளும் இருப்பா, விசிஷ்டாத்வைதிகளும் இருப்பா. ஆனால் ஜீயர் சுவாமியோடு உள்ளே போகணும்னா திருமண் காப்பு சாத்திருந்தா தான் போக முடியும், சிக்க வச்சிருந்தா தான் போக முடியும். அதனால் அந்த நாள் ரெண்டு நாள் அப்படி போய் உள்ளுக்குள்ளே சேவிக்கணும்னால் ஸ்மார்த்தர்களாக இருந்தாலும் மாற்றி திருமணம் இட்டுன்ட்டு உள்ள தாராளமாக போயிட்டுடலாம். பல பேர் அந்த மாதிரி இட்டுக்கொண்டு வந்து சேவிச்சிருக்கா அப்படின்னு ஒரு உபன்யாசிலே சொல்லியிருக்கார். அதனால தான் சொல்கிறேன், அன்னைக்கு ஒரு நாள் பெருமாளை போய் சேவிச்சுட்டு வரணும்னா எத்த வேணுமோ அதை செய்து தானே தீர வேண்டும். நம் வேஷம் முக்கியமல்ல, அவன் தரிசனம் கிடைக்கிறதான்னு முக்கியம். ஆக பெருமாளுக்கு அப்படி கைங்கரியம் பண்ணிட்டு வரச்சே கை நிறைய கேசரி கொடுப்பா, சக்கரை பொங்கல் கொடுப்பாளாம். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாப்பிட்டுட்டா அடுத்த வியாழக்கிழமை வரைக்கும் தாங்கும்னு வரும். அவ்வளவு சர்க்கரை அவ்வளவு நெய் இந்த பக்கம் வழிஞ்சே ஓடி வந்துடும். இன்னொன்று என்ன அபிப்பிராயம், எதுக்கு அனுப்பிச்சிருவாள்னா, பாடசாலையிலெல்லாம் சுமாராகத்தான் அந்த நாள்லெல்லாம் போடுவார்கள். ஏன்னா வித்யை நன்னா வரணுங்கிறதுக்காக ஓஹோன்னு போட மாட்டா. நீ யாத்திரை கிளம்புறச்சேவே எப்படி பிரசாதம் அப்படின்னு கேண்டு தான் யாத்திரை கிளம்புறா. யாத்திரைன்னு போகிறோம்னா பிரசாதத்தை குறைச்சிருந்து சேவிக்கிறதுக்கு போகிறோங்கிற எண்ணத்தை விட்டுட்டு அது நன்னா கிடைக்கும், வீட்டில் பண்ண முடியறது இல்லையோ என்னமோ அப்படி இருக்கலான்னு வச்சுங்க. அதனால ஒரு வேளை போயிட்டு வரலான்னு நினச்சின்றாலோ அந்த நாளில் நிஜமாவே வித்யை வரணும்னால் பாடசாலைகளில் ஓஹோன்னு அன்னத்தில் பிராதானியம் கொடுக்க மாட்டா. எவ்வளோ வேணுமோ கார்த்தாலையானா பழையது போடுவார்கள், மத்தியானமானா ஏதோ ஒரு பிரசாதம் ஒரு கூட்டு ஏதான் இருக்கும், ராத்திரியானா மோர் இருக்கும், இவ்வளவு தான் இருக்கும். இருந்ததுனால தான் அவர்களுக்கெல்லாம் அவ்வளோ வித்தை வந்ததுன்னு வச்சுக்கோ. இல்லைன்னா நாம் இப்படி உட்காண்டிருக்கிறாப்புல கற்றுன்னு இருந்தோம்னா அது எங்கே பந்தித்து புத்தி மந்தித்து தான் போக போகிறதே தவிர தீக்ஷணமான ஞானம் ஏற்பட போகிறதில்லை. அதனால் எப்படியுமே ஒரு வாரத்துக்கு சோறு குறைச்சலாக இருக்கும் இல்லையோ, ஒரு நாள் போனால் போகிறதுன்னு பெருமாள் பிரசாதம் கொடுப்பார். அதை சாப்பிட்டுனுட்டோம்னால் அடுத்த ஒரு வாரம் வரைக்கும் வித்தையும் நன்னா வரும். அவர் கொடுத்த சோற்றை உண்டு, அவன் கொடுத்த பிரசாதத்தில் வாழ்ந்தோம்னால் அவரை பற்றின வித்தை வந்து தானே தீர வேண்டும். அதுக்காக அன்னைக்கு சக்கரை பொங்கல் கொடுத்தா இப்படி தான் இருக்கும்னு சொல்லுவார். ஆக அதன் பின்னே பார்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்க வழிவார கூடியிருந்து குளிர்ந்து. இது எங்கள் கையில் இருக்கிறத அவளுக்கு கொடுக்கணும், அவ கையில் இருக்கிறத நாங்கள் வாங்கிக்கணும். கண்ணன் கையில் இருக்கிறது எங்களுக்கு வரணும், எங்கள் கையில் இருக்கிறத கண்ணன் வாங்கிக்கணும். இப்படி ஒத்தருக்கொத்தர் கைகலந்து மாற்றி மாற்றி பிரசாதத்தை புஜித்து அவன் உடுத்து களைந்த ஆடையையும் உடுத்து கீழே அவன் பூட்ட நாம் திருவாபரணங்களையும் பூட்டி கொண்டு ஆனந்தப்பட வேண்டும். இந்த நாடு புகழும் பரிசத்தான் நாம் பிரார்த்திக்கிறோம். இது சாயுஜ்யம் மோட்சம். பாசுரத்தில் சொன்னப்பட்ட ஆபரணங்களோ ஆடையோ பிரசாதத்திலோ இவளுக்கு எண்ணம் அல்ல.
இவள் பிரார்த்திப்பது இது ஒன்னொன்னும் பகவானுடைய கல்யாண குண அனுபவமாகவும் அவனுக்குன்னு செய்ய போகிற தொண்டுகளாகவும் பிரார்த்திக்கிறாள். அதனால தான் இதை சாயுஜ்யம் மோக்ஷம் சாயுஜ்ய மோக்ஷம்னு கொண்டாடுகிறோம். ஆக ரெண்டு வேதாந்த வாக்கியம். இருபத்தாறாவது பாசுரத்தில் ததா வித்வான் புண்ணியபாபே விதூய நிரஞ்சன பரமம் சாமியம் உபைதி என்கிற உபனிஷத் வாக்கியம். இருபத்தி ஏழில் சோஷ்ணுதே சர்வான் காமான் சகபிரம்மணா விபஸ்சிதா என்கிற உபனிஷத் வாக்கியம். அந்த வாக்கியத்தை ஆண்டாள் வாயால் சொல்லிட மாட்டாள். ஆனால் அதை எத்தனை சுலபமாக தமிழ்படுத்தி நமக்கு கொடுக்க முடியுமோ அப்படி கொடுத்தது தான் திருப்பாவினுடைய ஏற்றம். அதனால தான் இத்தை சங்கத்தமிழ் மாலை முப்பதென்னும் இது வேதமனைத்துக்கும் வித்தாகும்னு சொல்லுகிறார்கள். சொல்றது வேதாந்தார்த்தம், ஆனால் பேசும் மொழி தமிழ் மொழியாக அமைந்தது. ஆக இப்பாசுரம் சக்கர பொங்கல் பாசுரம்னே பேர் வந்துடுத்து. எந்த திவ்யாஸ்தானத்துக்கு கோவிலுக்கு போனாலும் இன்னைக்கு கார்த்தால ரொம்ப அற்புத சக்கரை பொங்கல் உண்டு. சக்கரை பொங்கல்னு நாம் பண்ணிடுறோம். ஆனால் சக்கரை பொங்கலைத்தான் ஆண்டாள் பாடியிருக்காளான்னா தெரியல. ஏன்னா சக்கரை பொங்கலுக்கு பிரசாதத்தை பண்ணிட்டு மேற்கொண்டு வெல்லத்தை கலந்து விட்டுடுறோம். அப்படி இல்லாமல் பாலை ஏற்றி அதுலேயே அரிசி மெதுவாக சமையணும். நாலு மணி நாள் ஆகும். இன்னைக்கு கார்த்தால மூணு மணிக்கு கிளற ஆரம்பிச்சிருந்தோம்னா ஏழு மணிக்கு திருவாராதனம் பண்ணால் தான் அது சரி. அதை விட்டுட்டு அவசர அடியில் ஒரு மணி நாளில் பண்ணேன், முக்கால் மணி நாளிலாம் பண்ணேன்னா இப்போ இந்த பாட்டும்படி இருக்காதுன்னு அர்த்தம். அவ்வளோதான் வைத்துக்கொள்ள வேண்டும். ஆக கூடாரவெல்லும் சீர் கோவிந்தா பாசுரத்தில் இது ஏற்படுத்தி கொடுத்தது ராமானுஜர் நமக்கிட்ட ஒரு கைங்கரியம். என்னத்துக்காக இதை பண்ணி வச்சிருக்காருன்னா, இதை வாங்கிறதுக்கு நாலு பேர் வருவனும் இல்லையோ, வர்றவனிடத்திலேயாவது இந்த பாசுரார்த்தத்தை சொல்லுவோம். தொண்டடிப்புடியாழ்வார் ஒரு பாட்டில் சாதித்தார். மூன்றுழை துடைய பேரால் கத்திரபந்து மன்னே பராங்கதி கண்டுகொண்டான். பகவானுடைய மூன்றெழுத்த சொல்லு, க்ஷத்திரபந்து பெற்ற பாக்கியத்தை பெற்றுட்டு போயிடலான்னார். நம்ம கேட்டோம் மூன்றெழுத்துங்கிறீரே, அது என்னது? கேசவ, ஸ்ரீதர, மாதவ, கோவிந்த, எந்த மூன்றெழுத்தை சொல்லுகிறீர்னு நான் சொல்லலை, மறைச்சு சொல்லிடுறேன். அது எதுன்னு கேட்கறதுக்காகவான்னு வா, அப்பவான்னு ரெண்டு மூணு திருநாமங்கள் எதுன்னு உனக்கு சொல்லி வைத்து வேணும் இல்லையோ. அதனால தான் மூன்றெழுத்துடைய பேரால் கத்திரபந்து வந்தேன்னு பாடினார். அதே போலத்தான் இங்கேயும் பார்த்தோம்னால் கூடாரவெல்லும் சீர் கோவிந்தா பாசுரம் சக்கரபொங்கல் பாசுரம்னு சொன்னதுக்கு பிரயோஜனம் உண்டு. அந்த பிரசாத ஸ்வீகாரத்துக்காகவது நாலு பேர் வந்து ஆண்டாள் வைபவத்தை தெரிஞ்சுப்பார்கள்ங்கிறதுக்காக.